வெளிநாட்டிலிருந்து வரும் இலங்கையர்களுக்கு முக்கிய தகவல். தேர்தல் ஆணைக்குழுவின் முக்கிய அறிவிப்பு. யாழ்ப்பாண மக்களை தேடி வந்த நாமல் ராஜபக்ஷ. சஜித்தை ஆதரிக்கின்ற எமது முடிவில் எந்த மாற்றமும் இல்லை, சுமந்திரன் எம்பி அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் வன்முறை அபாயம், இலங்கையில் உச்சக்கட்ட பாதுகாப்பு. ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்காக வெளிநாடுகளிலிருந்து வருவோர் வாக்காளர் அட்டையின்றி வாக்களிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை சுதந்திரம் மற்றும் நியாயமான தேர்தலுக்கான மக்கள் செயற்பாட்டு இயக்கமான பப்ரல் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே குறித்த அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரொஹன ஹெட்டியாராச்சி இதனை தெரிவித்துள்ளார். வாக்களிப்பு இடம்பெறும் தினத்தன்று மதியம் நாடு திரும்பும் வாக்காளர்களும் தேர்தலில் வாக்களிக்க முடியும். தமது கடவுச்சீட்டை வாக்களிப்பு நிலையங்களில் காண்பித்து குறித்த தினத்தில் நாடு திரும்பியதை உறுதிப்படுத்த முடியும். வாக்காளர் பட்டியலில் தங்களது பெயர் இருப்பின் எந்தவித தடையுமின்றி வாக்களிக்க முடியும். எனவே எவரும் வாக்காளர் அட்டையின்றி வாக்களிக்க முடியாது என எண்ண வேண்டாம் என நிறைவேற்று பணிப்பாளர் மேலும் தெரிவித்துள்ளார். எண்பது வீத வாக்குச்சீட்டுகள் மாவட்ட தேர்தல் அலுவலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க கருத்து தெரிவிக்கையில், புலமைப்பரிசில் பரீட்சை இடம்பெறவுள்ளது. பரீட்சை நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் தேர்தல் பிரச்சார பணிகளை முன்னெடுக்குமாறு தேர்தல் வேட்பாளர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் அரசு பணியாளர்கள் தபால் மூலம் வாக்களிப்பதற்கு இன்றும் நாளையும் இறுதி சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. எனவே இதுவரை வாக்களிக்காத அரசு பணியாளர்கள் குறித்த இரண்டு தினங்களில் வாக்களிக்க முடியும். எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கை இன்று நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைந்துள்ளது. இதுவரை அங்கீகரிக்கப்பட்ட எட்டு அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்களும் ஒரு சுயாதீன உறுப்பினரும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். இதுவரை அங்கீகரிக்கப்பட்ட எட்டு அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்களும் ஒரு சுயாதீன உறுப்பினரும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். தேர்தல் பிரச்சார பணிகளில் சிறுவர்களை ஈடுபடுத்துவது குற்றமாகும். அவ்வாறான முறைப்பாடுகள் கிடைக்கும் பட்சத்தில் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மற்றும் போலீசார் இது தொடர்பாக நடவடிக்கை மேற்கொள்வார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கவுள்ள நாமல் ராஜபக்ஷவுக்கு ஆதரவு தெரிவித்து யாழ்ப்பாணம் வீரசிங்க மண்டபத்தில் இன்று பிரச்சார நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. இந்த நிகழ்வின் ஆரம்பத்தில் நாமல் ராஜபக்ஷவுக்கு பொதுஜன பெரமுனவின் ஆதரவாளர்களால் மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்ட நிலையில் பிரச்சார நிகழ்வுகள் ஆரம்பமானது. குறித்த பிரச்சார நிகழ்வில் பொதுஜன பெரமுனவின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் மற்றும் ஏனைய பகுதிகளைச் சேர்ந்த அமைப்பாளர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கின்ற முடிவில் எந்த மாற்றங்களும் இல்லை என இலங்கை தமிழரசுக் கட்சி மீண்டும் அறிவித்துள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் பிரதானிகள் குழு ஒன்று அண்மையில் கூடி இந்த முடிவு உறுதி செய்ததாக அதன் பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். சஜித் பிரேமதாசவை தவிர ஏனைய எந்த வேட்பாளர்களுடனும் பேச்சுவார்த்தை எதுவும் நடாத்தப் போவதில்லை. ஏற்கனவே எடுக்கப்பட்ட முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. கட்சியின் மத்திய செயற்குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்களை அமுலாக்குவது குறித்தே தற்போது ஆராயப்படுகிறது என்றும் சுமந்திரன் கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்புக்கு பின்னர் அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்களினால் வலிந்து வன்முறைகள் உருவாக்கப்படலாம் என்ற அச்சம் இருப்பதனால் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வாக்களிப்பு நடந்த கையேடு உச்சக்கட்ட பாதுகாப்பை வழங்குவது குறித்து தேசிய பாதுகாப்பு சபையால் தீவிரமாக ஆராயப்பட்டுள்ளது. தேர்தலில் தங்களுக்கு கிடைக்கும் வாக்குகள் தொடர்பில் இப்போது பகிரங்கமாக கருத்துக்களை வெளியிட்டு வரும் சில அரசியல் கட்சிகள் தேர்தலின் பின்னர் தாம் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்காத பட்சத்தில் வன்முறைகளை தூண்டலாம் என்று அரசு புலனாய்வுத்துறை முன்னதாக எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ஆராயப்பட்டுள்ளது. ஜனாதிபதியாக தெரிவானாலும் நியமனங்கள் ரத்தாகலாம். இதற்கிடையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் தேர்தல் விதிமுறைகளை மீறும் பட்சத்தில் அவர் ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்வதற்கு முன்னர் தேர்தல் மனு ஒன்றினூடாக இவரது நியமனத்தை ரத்து செய்வதற்கான சட்ட ஏற்பாடுகள் காணப்படுவதாக ஜனாதிபதி சட்டத்தரணி மனோகர டி சில்வா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: தேர்தல் வெற்றி பெற்ற வேட்பாளர் ஒருவர் ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்ததன் பின்னர் அவருக்கு ஜனாதிபதிக்கான அதிகாரங்கள் கிடைக்கப்பெறுகின்றன. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் தேர்தல் விதிமுறைகளை மீறும் பட்சத்தில் அவர் ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்வதற்கு முன்னர் தேர்தல் மனுவொன்றினூடாக அவரது நியமனத்தை ரத்து செய்வதற்கான சட்ட ஏற்பாடுகள் காணப்படுகின்றன. அந்த வகையில் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் இதுவரை தேர்தல் விதிமுறைகளை மீறிய பாரிய சம்பவங்கள் பதிவாகவில்லை. எனினும் நடைமுறையிலுள்ள சட்டங்களை மேலும் கடுமையாக அமுல்படுத்துவதற்கு தமக்கு அனைத்து அதிகாரங்களும் உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.